ஆனந்த படத்த வீரன் நதி மோகன
அஞ்ஞானந்த படந்த வீர நதி மோகன ரூப சிங்காரன்.
ஆனந்த படத்த வீரன் நதி மோகன
தஞ்சாவலர் கொஞ்சம் எழில்தாரன். பாவலர் யாவர போற்றி வணங்கிட தஞ்சாமலர் எழில்தாரன். ஆ ஆ
நாடு
எந்த பிள்ளை என்ன செய்தொரு நாடு செப்பியலாகும் ஏற்கொரு வீடு பூச்சரமோடு போற்றுவதோடு தஞ்சாமலர் கொஞ்சம் எழில்தாரன். இந்த பாவலர் யாவலர் போற்றி வணங்கிட தஞ்சாமலர் கொஞ்சம் தாரா தாரல். ஆ ஆ
பாடிய பாவல காவல
தஞ்சாமலர் கொஞ்சம் எழில்தாரன். பாவலர் யாவலர் தஞ்சாமலர் கொஞ்சம் தாரல். ஆ ஆ ஆ.
அனைத்து போல வாழாக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்பது போல இந்த அயோத்திபுரி நாட்டில் யுவனேச மன்னர் என்று பெயர் வைத்து எவ்வித குறையின்றி இந்நாட்டு மக்களை கண்ணை கண்ணிமை எப்படி காக்கின்றதோ அதை போல காத்து வருகிறேன். இதுவரை என் நாட்டில் யாதொரு குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்ப எனக்கு ஒரு மனைவி மனோர்மணி, அவள் பெற்றெடுத்த பிள்ளை ஒரே மகள், ஒப்பற்ற மகள் மலர்விழி. எனக்கென என்னுடைய மகள் பிறந்த நேரம் மனைவி இறந்து விட்டார். அதன் பிறகு கண்ணுக்கு கண்ணாக, ஆணுக்கு ஆணாக, பெண்ணுக்கு பெண்ணாக எவ்வித குறையின்றி என்னுடைய மகளை ஒரே மகளை வளர்த்து வருகிறேன். இருந்த போதிலும் இந்த அவையில் இருக்கக்கூடிய காவலை இதுவரை காணவில்லையே. பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் அங்கே?
நாகூர் மஸ்தான் எங்கள் மஸ்தான் எங்கள் நாகூர்
நாகூர் மஸ்தான் மஸ்தான் எங்க நாகூர் மஸ்தான்.
நாகூர் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, பில்லி சூனி யாவல் வைப்பு குட்டி சோச்சானு ஓடின நாகுராரே ஆண்டவா ஆண்டவா. நாகூர் மஸ்தான் எங்கள் மஸ்தான் எங்கள் நாகூர் மஸ்தான். யாவல்களும் பில்லிகளும் சூனியங்களும் வைப்புகளும் குட்டி சோச்சானு ஓடிய நாகுரா ஆண்டவா ஆண்டவா. பிறப்பு வளருங்க ரேஷன் காரங்க பார்த்து கூறுவா நாகூராருங்க. பிறப்பு வளருங்க ரேஷன் காரங்க பார்த்து கூறுவா நாகுராருங்க. கருப்பு வாங்குங்க கெட்ட போகுங்க
நாகூர் மஸ்தான் மஸ்தான் எங்க நாகூர் மஸ்தான்.
நாகூர் ஆண்டவரே ஆண்டவா. ஆண்டவா நாகுராரே நாகுராரே யமுரா ஊரு சாபமா இருந்த நாகுரா ஆண்டவா நாகுராரே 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 ஆண்டவா ஆண்டவா. ஊரு சாபமா இருந்த பிள்ளைகள் சூனியங்கள் பைப்பு குட்டி சோத்தாங்க ஓடிய நாகுரா ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா. பாவம் செட்டுக்காரையா பாய பார்த்தோன்னே டீ கூட வாரியில போலியா?
வா பாய்
சலாம் அலைக்கும்.
பாய், நான் ரொம்ப நாளா வருவேன் போவேன், ஊர் பக்கமா வர்றது கிடையாது.
என்ன பண்றதுங்க, ஊருக்கு ஊருக்கே எங்க ஆளுங்க பெற்றுட்டானுங்க.
நடு பூரா கொரோனா ஆகி போச்சு, அதனால வரல.
ஒரு அஞ்சு வருஷம் பொழப்பு இல்லை.
ஆ
இந்த அப்படியே நம்ம இந்த குப்பை சைடெல்லாம் வருவேன்.
இப்போ எந்த லைன்ல தான் இருக்கிற?
நல்ல மக்களுங்க.
எந்த லைன்ல இருக்கிற பாய்?
அப்ப வந்த வாசல இருக்கிறேன்.
வந்தவாசி லைனு.
ஆ அதான் வந்த பார்த்துட்டு போலானே.
ம் ஆ நல்லா இருக்கிறாங்க பாய், ஒரு பிரச்சனை இல்லை.
வீட்டுல அக்கா நல்லா இருக்குதா? பரவாயில்ல. வந்தா அக்கா மீன் குழம்பு வச்சு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
தோட்டு பாய்க்கா சொல்றீங்களா?
ஆ
நாகூர் ஆண்டவரே ஆண்டவரேப்பா. நாகூராரே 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 ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா. இவனை பிடிச்ச பிள்ளையோ சூரியன் காவலு பைக்கு நாகுராரே நாகுராரே ஆண்டவா. தப்பா நினைக்காத.
என்ன பாய்
என்ன உனக்கு ஒரு செய்விட கோளாறு ஒண்ணு உண்டு.
போச்சு.
என்ன உனக்கு ஒரு மாங்கல்யம் கூடி வருது.
ஆ வருதா?
இந்த திண்டிவனம் பார்த்தா போல. என்ன பாய் சொல்றது உண்மைதான், தப்பா நினைக்காத.
எல்லாம் சொல்றது உண்மை பாய். ஆ
வாழ்க்கை புண்ணி கவலைப்படாத. என்ன இந்த கம்பெனி புண்ணியத்துல உன்ன ஒரு பத்து நாள்ல உனக்கு மாங்கல்யம் கூடி வந்து உட்காரும் பக்கத்துல.
சரிதான் பாய்.
என்ன உனக்கு மாங்கல்யம் கூடி வந்துட்டா மருத மதுரை தர்கா வந்து ஆமா கம்மியா ஒரு நாற்பதாயிரம் கொடுத்துட்டு போ.
ஆ நம்ம மதுரை தர்கா. ஆ என்ன பாய் நாற்பதாயிரமா?
அப்பதான் மாங்கல்யம் கொஞ்சம் முக்காவாசி கழியும். வரட்டுமா?
சரி சரிதான் பாய், கண்டிப்பாக தர் தர்கா வந்துடுறேன்.
நம்ம வந்துக்கிறாரா? ஆ மிருதகரனா நல்லா இருக்கிறியா? நாகுராரே நாகுராரே ஆண்டவா ஆண்டவா. பில்லி சூனி யாவலு வைத்து குட்டி சோத்தம்.
ஆண்டவா ஆண்டவா. நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கிறேன்பா.
அக்கா எப்படி இருக்குது?
ஆ எந்த குறையும் கிடையாது.
பாப்பா இருந்து குத்திட்டியா?
ஆ குத்துறேன் குத்துட்டேன்.
நல்ல இடமா பார்த்து குத்தியா?
நல்ல இடம் தான் குத்துக்கிறேன்.
எப்படி மேலாண்ட குத்தியா கீழாண்ட குத்தி எப்படியா?
நல்ல இடம் தான் குத்துக்கிறேன்.
பரவாயில்ல, மேலாண்ட குத்துக்கிற நல்லா வாழ போற பொண்ணுதான். வந்தா வாங்க பாய், ஒரு தாயத்தை ஒண்ணு போட்டு போன்னு சொல்லும். குழந்தை பாய் பின்னாலேயே ஓடியாரும். பரவாயில்ல, எந்த குறையும் இல்லாத நாகூர் அல்லா எந்த குறையும் ஓடி இல்லாத இன்னும் எப்ப இன்னும் ஒரு பத்து வருஷம் இந்த கம்பெனில இருந்து வாட்சி போடுறாங்கப்பா. நாகூராரு நாகூர் ஆண்டவரே ஆண்டவரே
பாய் இங்க வா.
ஆ
அந்த மயில் எங்க காணோம்?
மயில் பாய்.
ஏய், மயில் மலைக்கு போயிது. இப்ப இது புது மயில் இது.
உங்க எஜமா இருக்கிறாரா?
ஆ
பரவாயில்ல, எத்தனை வருஷம் ஆச்சு இவரை பார்த்து இந்த கோலத்துல.
ஓய் அப்பா.
வந்துக்கிறாரா? நாகூர் ஆரே ஆண்டவா ஆண்டவா.
அரண்மனையில் இருக்கார் எஜமா.
டேய் புள்ளாண்டோ
டேய் எஜமா
என்ன பாய்?
இங்க வாடா.
சொல்லுங்க பாய்.
ஒரு பாய் வராரு, ஒரு அரண்மனையில வேலை செய்யற ஒரு வரவேற்பு இல்லையா?
ஆமாங்க, வரவேற்கணும் தானேங்க.
உங்க எஜமான போயிட்டு மதுரா தர்காவில இருந்து அப்துல்லா வந்து சொல்லு.
ஆ மரம் தர்காவில இருந்து
பாய், பையன் ரொம்ப பயந்து போய்க்கிறான் பாய். கோபத்தை ஒரு தாயம் ஒன்று போட்டு போ.
வாடா, எங்கடா போன?
எஜமா, நான் தான் ஆர்டிஆர்ல வேலை செஞ்சிருந்தேன் வேலை செஞ்சிருந்தேன்.
அரண்மனை வேலையா?
அந்த டைம்ல வந்து பாய் ஒருத்தர் வந்தார்.
எல்லாம் இங்கிலீஷ்லயே தான் பேசுவியா?
பாய் வந்தாரு.
பாயா எங்க வந்தாசி தர்கா சொல்லுவாங்க அங்கிருந்தா துர்கா
ஆமா, ஏதோ வந்தாச்சு. துர்காவா தர்கா வந்தாங்க. ஆ தர்கா தர்கா
எடை ஆறி போச்சா?
மறுபடியும் மறுபடியும் சூடு ஏத்தணும்.
மறுபடியும் சூடு ஏறி போய்க்குது. அவர் வந்துக்கிறார், பாய் வந்துக்கிறாரு.
மந்திரம் தந்திரம் அனைத்து அறிந்து வரவரு.
ஆமா ஆமாங்க.
மரியாதையோட கூட்டடா.
ஏ பாய் மரியாதை எங்க எஜமா சொன்னாரு, மரியாதையா வா அண்ணாரு.
மரியாதைவா?
அதான் ஏ பாய் வா மரியாதையா வா.
இவனுக்கு ஒரு கட்டை போட்டு
இங்க வா. எப்படி கூப்பிட்ட?
சரியான கட்டு போடுங்க.
நீங்க தான் எஜமா சொன்னீங்க மரியாதையா வா. நீங்க இல்ல
அது கூட மதேரியா?
பொன்னேரி.
மரியாதையா?
மருதேரி.
மரியாதையா கூட்டாரு சொன்னேன்.
மரியாதையா கூப்பிட்டா சொன்னீங்களா? ஏங்க நான் பட்ட படிப்பு பச்சுனா கட்டியா நான் படிப்பு படிச்சாரு வந்து சொல்லு.
ஏய் இல்லடா,
பட்ட பட்டே தான் படிச்சுக்கிறேன். பட்ட பட்டே பட்ட பட்டே படிச்சுதான் பட்ட பட்டே வாங்குறீங்க.
அதாங்க
இல்ல இல்ல, அவன் ஒரு வாயம் பச்சு நல்லா பச்சிருப்பான், ரெண்டு வாயங்கிறாங்களா படிப்பு மண்டியில ஏறல.
அதான் அதிகம்.
சரி உக்காருங்க, இப்படி வாங்க.
மரியாதை கூட மரியாதையா வாடா, மரியாதையா வா. அது மரியாதையா? பணிவா அடிச்சு வரணும்.
பணிவா பாய்.
ம் ஆ கண்ணு போட்ட பசு மாடு அது. கோமி ரவை குடு.
ஏங்க நீங்க தான் பணியா வர சொன்னீங்கல்ல, அதான் பணிந்து
இல்ல இல்ல,
வாயில் என்ன வச்சுக்கிற?
வர்றது.
வாயை திறந்து வாங்க ஐயான்னு சொல்ல.
ஏய்
வாங்க ஐயான்னு சொல்லலாம்.
ஆ வெளியே வரல காட்டியிருந்தாங்க பையன்.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க பணிவா வர சொன்னீங்களா கட்டியும் இது சொல்லு, அதான் பணிவா.
அவனுக்கு வாயில வார்த்தையே
பணிவா சொல்லி கூப்பிடுறேன். பாய் வாங்க.
இங்க வா, உன் கை ரேகை காட்டு, இந்த கையை காட்டு.
ஆ பேசாங்க காட்டுவான்.
பீசங்க தான் உனக்கெல்லாம் பார்க்கணும்.
ஆ சரி நல்லா தான் நிற்கிறேன்.
கை நல்லா நீட்டே. நாகுராரே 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 நாகுராரே, இவன் ரேகைகள் எப்படி ஓடுகிறது, இவன் குடும்பம் எப்படி இருக்கும், இவன் எப்படி மேலும் மேலும் வளர்ந்து வருவான்.
உட்கார டேய்.
நாகூர் ஆண்டவரே, இவன் ஜோசியத்தை பார்த்து, ராகத்தை பார்த்து, நேரத்தை பார்த்து கணிக்கிறான். கையை காட்டுறான். தப்பா நினைக்காத, உனக்கு ரெண்டு மாங்கல்யம் உண்டு.
ஆ ஆ
ஆனா இருக்கிற மாங்கல்யத்தை கரெக்டா பார்த்துக்கோ.
சரிங்க.
என்ன அண்ணன் தம்பி கூட பிறந்துக்கிறாங்களா?
ஆ இருக்கிறாங்களே.
அண்ணன் ரொம்ப உன் மேல ஆசை வைக்கிறான்.
அண்ணன் ஆசை வைக்கிறான்.
சொத்துல கூட பாகம் கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஐயோ அது கொடுக்கக்கூடாது.
என்ன மனைவியில பாகம் கொடுக்கக்கூடாது, அது பெரும் தவறாயிடும்.
ஆமாங்க.
ஆனாலும் உன் ராசி என்னானா, நீ இரவுல தான் உழைச்சி சம்பாதிப்ப.
ஆமா.
அது போல உன் கட்டம் எழுதி இருக்குது.
ஆ ஆ
என்னதான் உழைச்சாலும் என்ன சொத்துல பாகம் கொடுத்துடலாம். என்ன பொண்டாட்டி முக்கியம்.
பாய்,
ஆமாங்க.
என்ன ஆ ஆ
அதுக்கு தான் நீ ஏதாவது ஒரு வழி பண்ணி அந்த அண்ணனை அண்ணனை வயசு கேட்டுரு.
அவனை ஒழிக்க முடியாது.
ஆ
நீ மதுரை தர்காவுக்கு வா.
மரம் தர்காவுக்கு வந்துடுவான்.
என்ன நான் ஒரு தாயத்தை ஒன்று போடுறேன்.
ஆ சரிங்க. ஆ
காசை பற்றி அதிகமாலாம் கேட்க மாட்டேன்.
ஆ ஆ சரி பாய், சொல்லுங்க பாய்.
என்ன நான் ஏழுபட்ட பாய் தான். என்ன ஒரு தாயத்தை ஒன்று போடுறேன்.
ஆ போடுங்க.
என்ன கம்மியாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வா.
ஆ பெட்டிக்காரா
கம்மிதான் கம்மிதான்.
என்னப்பா?
இது ஒன்றரை லட்சம் கம்மியா?
ஆமா பாய், பாய் சொல்ற மாதிரி இந்த வேலையை செய்துக்கடா, அப்பதான் நான் உருப்படுவேன்.
அது ஒன்றரை லட்சம் கம்மின்றார்.
கம்மிதான் எட்டு போயிடு.
ஆ
நீ வாங்குற பாதி தான் கேட்டாரு.
நான் வாரத்தில் பாதி தான் கேட்டுக்கிறாரா? அப்போ பாய் நான் வரேன் அப்போ.
ஏன்னா கையை நீட்டு.
ஆ
நீ வேலை செய்கிற கம்பெனியில் என்ன முதலீடு அதிகமாக போட்டு அந்த புள்ளாண்ட அப்பா சோகத்தில் இருக்கிறான்.
ஆ ஆ
அதனால ஒரு தாயத்தை ஒன்று போடுறேன். உனக்கு மறுபடியும் மாங்கல்யம் கூடி வரும். உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கும்.
ஆ
அப்படி நீ தாயத்தை போடல, அப்புறம் பாய் சொன்னதை நீ ஏற்றுக்கூடாது.
ஆ சரி சரி பாய், நான் வந்துடுறேன்.
என்ன பணத்தை பார்க்காத, குடும்பம் தான் முக்கியம்.
வந்து வச்சு. ஆ
ம் ம்
என்ன எஜமான போயிட்டு அப்துல்லா வந்துட சொல்லு.
ஆமாங்க. ஆ
நாகுராரே நாகுராரே ஆண்டவா ஆண்டவா
நிஜமா.
போனியா?
ஆ
சௌத்தாங்க
பாத்தியா?
பார்த்துட்டுங்க.
அப்துல்லா
அப்துல் வந்துருக்காரு.
அப்துல் கலாமா?
அவரு போய் அவர் போய் ரொம்ப நாள் ஆகுது. அப்துல் கலாம் வந்துக்கிறாரா?
உட்காருங்க.
அப்துல்லா, ஏய் அப்துல்லா
அப்துல்லா.
அப்துல் கலாம் வந்து ஏவுகணை கண்டுபிடிச்ச பேரு.
ஆ
அவர் இப்பயா வந்தாரு.
அதாங்க ஐயா பாய் இல்லை நோயில
கனவுல வந்திருப்பாரு.
ஒழுங்கா போய் கேட்டான்.
பாய். பேர் என்ன சொன்னீங்க? பேர் சொல்லுங்க.
சப்பலாம் போட்டு உட்காரு.
சப்பளம் போட்டு உட்காரணுமா?
உனக்கு நாக்கு சரியில்லை. உன் நாக்குல இருக்கிற என்ன
ஆமா
ஆ
சொல்பில் இருக்கிற நாக்கு நீட்டு. ஆண்டவா நாகுராரே, இவனை பிடிச்ச நாக்கு சொல்பில எல்லாம் ஓடுங்க. அப்படியே கண்ணை மூடு.
ம்
நாகூரு ஆண்டவரே, நாகூரு ஆண்டவரே, அப்பா இவனை பிடிச்ச திசையும் தேவதைகளும் கொல்லி கொல்லி வைத்து குட்டி சௌத்தானி ஓடிட நாகுராரே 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 நாகூரு ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே.
எழுதுறா புள்ளாண்டா, கைய கால உதறு. அதை பத்தியா முக்கூட்டி சந்தி, அங்க ஒரு குளக்கரை இருக்குது.
ஆமாங்க. ஆமா பாய்.
அந்த குளத்துல ஒன்பது வாட்டி மூழ்கி எழுதா உன்னை புடிச்ச துஷ்ட தேவ விட்டுரும்.
ஆ துஷ்ட போயிட்டோம். ஆ சரிங்க.
போய் மோசமான சொல்லு.
என்ன என்னடா சொன்னாரு?
எனக்கு ஏதோ துஷ்ட பூச்சிக்குதான்.
டேய், கிருஷ்ணதேவதை பிடிச்சிருக்காரு முக்கூடு இல்ல, அந்த குளத்துல ஒன்பது வாட்டி மூழ்கி எழுந்துடுறான்.
ஆ ஆ அதான் துஷ்ட தேவதை ஏதோ பூச்சிக்குதான்.
இந்த பொட்டாசி முடித்தானே உனக்கு துஷ்டமே வந்துடும்.
வந்துடுமா? அந்த முட்டு சந்துக்குதான், இங்க குளங்குதான், முக்குட்டு முக்குட்டு குளம்.
முக்கிட்டு முக்குட்டுல இட்டு போய்
அந்த என்ன அந்த குளத்துல போய் தலை மூடிட்டு வர சொல்லிக்கிறாரு. இப்போ அவர் உங்களை பார்க்கறதுக்கு வந்து நிக்கிறார் வெளியே.
தலை முழுகினா கூட விலக மாட்டேன் நீ.
ஆ
நானே சரி அழைச்சி வரேன். யார் இது?
வாயா, வாங்க வாங்க.
நமஸ்காரம் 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 ஐயா.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்க ஆண்ட புண்ணியத்துல யாதொரு குறை என்பது இல்லை பாய்.
எந்த குறையும் இல்லையே ஐயா. வருஷம் வருஷம் வருவேன், ஏதோ உங்களால முடிஞ்சது.
உண்மைதான்.
என்ன அரிசி ஒரு பத்து கிலோ தருவீங்க
இந்த அயோத்திபுர நாட்டில் கேட்டவருக்கு இல்லை என்று தடையில்லாமல் தருவேன்.
உண்மையாலுமே. அதனால வந்தேங்க ஐயா. நல்லா இருக்கிறீங்களா?
என்ன நல்ல சௌக்கியம்.
ஆ
ஏண்டா
என்னதுவா அந்த பாய் வித்தான்.
இவர் அந்த பாயா? ஏற்கனவே அரசாங்கத்துல ஒருத்தர் இருந்தார் இதே போலவே, அவரா?
அவரு இல்ல, இவரு நல்ல பாய்.
இல்ல குரலை கேட்ட மாதிரி தெரியுது.
குரலை கேட்ட பழக்குதா இல்லையே, அவங்க தம்பியா இருப்பாரு நினைக்கிறேன் ஒரு. ஆ ஆ.
அப்படியா? சரி சரி.
புள்ளாண்டா இப்பதான் தெளிவா வரான் பாடுறதுக்கு.
அப்புறம் பாய் நல்ல சௌக்கியம் தானே?
சௌகரியம். அரண்மனை போலாமா? ஏதோ உண்ட மலைக்கும்.
வேண்டுமா?
ஆமா கண்டிப்பா போய் பார்க்கலாமா?
உனக்கு வேண்டியது அனைத்து அரண்மனையில் கிடைக்கும். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க, வரேங்க.